வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So எதற்காக இந்த காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு group two two A prelims. So அதில் வந்து இந்த பொதுத்தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் ஒரே டிஃபிகல்ட்டி லெவல் இல்லை, இல்லை நியர் டிஃபிகல்ட்டி லெவல் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி நியர் டிஃபிகல்ட்டி லெவலும் இல்லை, நிறைய வித்தியாசப்படுது. இதனால வந்து பொதுத்தமிழ் தேர்வர்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள். ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டீட்டெயில்டு வீடியோ. இதை முழுவதும் பாருங்க. ஸோ எப்போவுமே இந்த ஒரே மாதிரி ஒரே மாதிரி கேள்விகள் அந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து நடத்துனாங்க அப்படின்னா, ஸோ அதில் எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது ரேங்கிங்கில். இதே ஷிஃப்டிங் சிஸ்டம், ஷிஃப்ட்டில் நடத்துவாங்க. இப்போ எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ், ரயில்வே எக்ஸாமினேஷன், இதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஷிஃப்ட்ஸில் நடப்பாங்க. அந்த டிஃப்ரெண்ட் ஷிஃப்டிங் நடத்தும் போது ஒரே மாதிரி யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டிஃபிகல்ட்டி லெவலில் வந்து ரெண்டு கொஷின் பேப்பர் செட் பண்ணவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, normalisation அப்படிங்கிற மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. யூபிஎஸ்சிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஆப்ஷனல்ஸ் இருக்கு. இப்போ மெயின்ஸில் டிஃப்ரெண்ட் ஆப்ஷனல்ஸ் இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் ஆப்ஷனல் இப்போ அப்படியே மொதல் என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் எல்லாருமே ரா மார்க்ஸ் போடுவாங்க. அந்த மார்க் வந்து ரா மார்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யூபிஎஸ்சியில் மேத்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு டூ ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்க, ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேத்ஸில் ஒருத்தர் ஃபோர் ஃபிஃப்டி எடுத்துறாரு. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி ஆப்ஷனல், அந்த ஹிஸ்ட்ரி ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அதிகபட்ச ஸ்கோரே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி. நான் சொல்றது topper score. So all India topper வந்து த்ரீ சிக்ஸ்டி எடுக்கிறாரு. அதே மேத்ஸ்ல வந்து ஃபோர் ஃபிஃப்டி. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது ரெண்டையுமே ரா ஸ்கோராக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபோர் ஃபிஃப்டியையும் இந்த த்ரீ சிக்ஸ்டியையும் ஈக்குவேட் பண்ணணும். அவர் மேத்ஸ்ல எடுத்துறதுல அவர் டாப்பர். அப்போ அப்படியே ஈக்குவேட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல், ஏன்னா மீன் எவ்வளோ பேர் எழுதுறாங்க அதெல்லாம் போ பார்க்கணும். அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன்ஸ், இதுக்கு ஒரு ஃபார்முலா டிவைஸ் பண்ணி பியூர் சயின்டிஃபிக் மெத்தட் தான் normalisation. ஸோ இப்போ what is normalisation? எக்ஸாம்ஸ்ல normalisation அப்படின்னா என்னது அப்படின்னா ஈக்குவலைஸ் த ஸ்கோர்ஸ் அப்படின்னு அர்த்தம். மதிப்பெண்களை வந்து ஈக்குவல் பண்றது, காமன் ஸ்கேலுக்கு கொண்டாடுறது. அதனால தான் நீங்க எஸ்எஸ்சி போன்ற தேர்வுகளில் நீங்க பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷிஃப்ட்ல எழுதிருப்பீங்க. இதுல வந்து பார்த்தீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க வந்து ஒரு எழுபது மதிப்பெண்கள் எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பது மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கும். இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு மதிப்பெண் எதிர்பார்த்திருப்பாரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு கிடைச்சிருக்கும். ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ அப்போ எந்த இதுல நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு மதிப்பெண் கூடியிருக்கு அப்படின்னா அவங்க அந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத எடுத்த மதிப்பெண்ணை விட உங்களுக்கு ரா மார்க்ஸை விட கூடி இருக்கு அப்படின்னா அங்க வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து மற்றதை கம்பேர் பண்ணும்போது வந்து டிஃபிகல்ட்டி லெவல் வந்து அதிகம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை விட கம்மியா வந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய பேப்பர் ரிலேட்டிவ்லி ஈஸி அப்படின்னு அர்த்தம். ஸோ இதான் அந்த normalisation. இந்த normalisation அப்படிங்கிறது நிறைய இடத்துல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரிசர்வேஷன் அப்படிங்கிற சிஸ்டமே நார்மலைசேஷனோட ஒரு சப்டாபிக்ஸ்ல வரக்கூடியதா ரிசர்வேஷன் சிஸ்டம். அதுக்கப்புறம் அந்த நீட் போன்ற தேர்வுகளுக்கெல்லாம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கல்ல, ஸோ அதுவும் நார்மலைசேஷன்ஸ். அது மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புற மாணவர்களில் படித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் கொடுப்பாங்க எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு. ஸோ அதுவும் நார்மலைசேஷன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நான் ஒரு எந்த ஒரு நான் வந்து இதை வந்து ஒரு அன்பயாஸ்டாக தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாகவோ பாதகமாகவோ நான் பேசல. பொது தமிழோ ஜென்ரல் இங்கிலீஷ், இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நான் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் என்னோட வீடியோலாம் பாருங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அதில் நிறைய நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், பழைய வீடியோவில் பாருங்கள், குரூப் ஃபோரில் ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டு வரணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதில் கூட நிறைய ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இதை அப்போஸ் பண்ணாங்க. நிறைய பேர் சார் அதை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. இப்போ நான் சொல்கிறேன், ஜென்ரல் இங்கிலீஷ் குரூப் ஃபோருக்கு கொண்டு வரணும். ஸோ அதனால் இந்த வீடியோ ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் ஜஸ்ட் ஓப்பனாக பாருங்கள், சரிங்களா? அப்போ கூட சொல்லியிருந்தேன் நான், இது மாதிரி யார் அப்போஸ் பண்ணுவா குரூப் ஃபோரில் ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து கொண்டாடும் போது யார் வந்து அப்போஸ் பண்ணுவா? ஸோ நான் குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும் போதே நான் சொல்லியிருந்தேன். அதை யார் எதிர்ப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் மேலே நம்பிக்கை இல்லை, புது தமிழில் யார் எதிர்ப்பாங்க அப்படின்னா ஆவரேஜ் ரொம்ப தன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க அப்படின்னு தான் எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் நார்மலைசேஷன் இப்போ நீங்கள் TNPSC பண்ணணும்னா கூட அதை யாருமே நல்ல நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒரு இருக்கிறவங்க ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்க்க மாட்டாங்க. ஸோ அப்படி யார் எதிர் எதிர்க்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேசஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்டாண்டர்டாக இருக்கிறவங்க தான் அதை எதிர்ப்பாங்க. அது பொது தமிழாக இருக்கட்டும், ஜென்ரல் இங்கிலீஷாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஜென்ரலாக சிலபஸ் எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பொதுத்தமிழ், அதுக்கப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்னா பொதுத்தமிழுக்கு என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது புத்தகத்துல இருந்து வரும். அதுக்கப்புறம் இப்போ பல சில வருடங்களாக பழைய புத்தகத்துல இருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பொதுத்தமிழ் தேர்வர் என்ன படிக்கணும் அப்படின்னா ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் அட்டை டு அட்டை படிக்கணும், புது புத்தகத்தை படிக்கணும். அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் வேற படிக்கணும். லாஸ்ட் டைம் சிறப்பு தமிழ்ல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க, எந்த தடவையும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்ஸ் படிக்கணும், ஆறுல இருந்து பன்னெண்டு ஓல்டு புக்ஸோட சிறப்பு தமிழ் படிக்கணும். இதை தவிர ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் தமிழ்ல படிக்கணும். இந்த தடவையே பாத்தீங்க அப்படின்னா யூஸ்வலா அவுட் ஆஃப் புக்ஸ் வந்து ஒன்னு ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு முப்பது கேள்விகள் கேட்டதாக சொல்றாங்க, தெரிய வருகிறது. தேர்வர்கள் சொல்றாங்க முப்பது கேள்விகள். இதை கூட இப்போ சமீபத்துல ஒரு காணொலி பார்த்தேன். அதுல வந்து ஒரு டிவி சேனல்ல ரெண்டு தேர்வர்கள் நினைக்கிறேன், அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டி வந்து சில அதுல உள்ள சில தவறுகளை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதுல கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி TNPSC வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகத்தை தாண்டி வெளியே கேட்கறது. நான் திரும்ப புரிஞ்சுக்கங்க, பொது அறிவுல வந்து பாத்தீங்கன்னா TNPSC ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே இது பொது அறிவு இல்லை, ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழ் எல்லாத்துக்குமே சொல்லியிருந்தாங்க. அது சிலபஸ், அந்த சிலபஸை வச்சு கேட்போம் மொழிய இதுக்கு இதான் சோர்ஸ் அப்படிங்கிறது எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. எந்த ஒரு போட்டித் தேர்வுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ U P S C போன்ற போட்டித் தேர்வுகளோ அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சில போட்டித் தேர்வுகள் கொடுத்தா கூட அது ஒன்லி வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வந்து அதுல இருந்து தான் கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இதுல தேர்வுகள் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு T N P S C மாதிரி போன்ற தேர்வுகள் என்ன வைக்கிறாங்க, எந்த புத்தகத்துல இருந்து எடுக்காங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு. அது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனே தேவையில்லை. ஒரு பொது அறிவு, ஒரு ஒரு போட்டித் தேர்வு அப்படின்னா இந்த மாதிரி என்னெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சிலபஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி கேள்விகள் எங்க இருந்து வேணாலும் வரலாம். இந்த புத்தகத்துல இருந்தா வரணும் அப்படின்னு கொண்டு வரணும்னு அவசியமே கிடையாது. அது அவங்களுக்கு போட்டித் தேர்வை பத்தி புரிதல் இல்லாத ரெண்டு பேர் வந்து பேசியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு இந்த புத்தகம் தான் கொடுத்துடணுமா, இதுல இருந்து மட்டும்தான் கேள்விகள் கேட்கணுமா? சரி, நம்ம இந்த இதுக்கு வருவோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் எவ்வளவு படிக்கணும்னு சொல்லியிருக்கேன் பொது தமிழுக்கு. அது ஏன்னா ஸோ நமக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. ஸோ அதனால ஏகப்பட்டது சிலபஸ் இருக்கு. வெறும் தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொன்னாலே எவ்வளவு இருக்கும்னு நமக்கு தெரியும். சரி, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து ஆறுல இருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள புது புத்தகத்தை மட்டும் படிச்சா போதும். அதுவும் அட்டைட்டு ஒட்டை கிடையாது. என்ன போயமோ என்ன ப்ரோஸோ அதை மட்டும் பார்த்தா போதும். ஸோ இங்கே முத சமமற்ற தன்மை காணப்படுகிறது. இதுல கேள்விகளும் அப்படி கேட்டாங்கன்னா அப்போ வந்து இதனால புதுத்தமிழ் தேர்வர்கள் பாதிக்கப்படுவார்களா இல்லையா நினைச்சு பாருங்க. ஸோ எவ்வளோ தேர்வு வந்து ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு மதிப்பெண்களை விட்டுருப்பாங்க. போன குரூப் டூல குரூப் டூ ஏல வந்து ஒழுங்கா எவாலுவேட் பண்ணாதனால எப்ப பார்த்தாலும் இந்த தமிழ் மீடியம் தமிழ் படிச்சவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டுல வந்து பெரிய அநீதி தான் இழைக்கப்படுகிறது. தமிழ் மீடியத்தில் எழுதினவங்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒழுங்காக மதிப்பெண்கள் டெஸ்கிரிப்டிவ்ல போடுறதே கிடையாது. குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஒன்னா இருக்கட்டும், இல்லை எந்த தேர்வா இருக்கட்டும், தமிழ் மீடியத்துல எழுதினாலே அந்த எழுதுறவங்களுக்கு போதுமான அறிவு கிடையாது, அவங்களுக்கு போதுமான ஆங்கில அறிவு கிடையாது, அதனாலதான் தமிழ்ல எழுதுறாங்க அப்படிங்கிற அவங்கள பேப்பரை எழுதும் போதே இவங்கெல்லாம் வந்து சப்ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் தேர் அந்த எவாலுவேட்டர் திருத்துறாங்க. அடுத்து யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா இலக்கணம் அப்படிங்கிற அந்த பார்ட் ஏல வந்து புது தமிழ்ல வந்து கேள்விகள் நார்மலா இருபது இருபத்தஞ்சு அப்படிதான் இருக்கும். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அதுலயே நாற்பது கேள்விகளுக்கு மேல கேட்டிருக்காங்க. அடுத்து ஒருத்தர் ஜென்ரல் இங்கிலீஷ் இப்ப போட்டு ப்ரிப்பேர் பண்றாருன்னா அவர் எவ்வளவு நாள் தேவைப்படும் அப்படின்னா, நல்லா படிச்சா நல்ல ஸ்கோர் பண்றதுக்கு நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுக்கிறதுக்கு நீங்க ஒரு மாசங்கிறதே அதிகம். ஆனா பொது தமிழ் படிக்கிறதுக்கு ஒரு வருடமே பத்தாது. எத்தனை தடவை நீ ஆறாவது புத்தகத்தை படிச்சாலும் அதுலயே புது புது விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும் ஆறாவதுலயே. இப்ப கூட இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஈக்குவேட் பண்ணலாம் அப்படின்னா, குறைந்தபட்சம் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் பொதுத்தமிழுக்கும் குறைந்தபட்சம் கேள்விகள் வித்தியாசம் ஒரே மாதிரி படிச்சவங்க ஒரே மாதிரி கெப்பாசிட்டி உள்ளவங்களுக்கு அப்ளை எழுதும் போது பாத்தீங்கன்னா ஐந்து டு பத்து கேள்விகள் வித்தியாசம் வரும். ஒரு கேள்வி வந்தாலே நமக்கு வருமா வராதான்னு இருக்கும்போது ஒரு ஐந்து கேள்வி ஐந்து கேள்விகள் அப்படிங்கும்போது ஏழரை மதிப்பெண்கள், பத்து கேள்விகள் வரைக்குமே இருக்கும். நான் என்ன சொல்றேன் பத்து கேள்விகள் ஏன் அப்படின்னா, இப்போ ஜென்ரல் இங்கிலீஷ்ல தொண்ணூத்தி ஐந்து எடுக்கிறதும் இதே பொது தமிழ்ல எண்பத்தஞ்சு எடுக்கிறதும் ஒண்ணுதான். ஸோ இதை தான் இதை வந்து டேட்டா யார்கிட்ட இருக்கும், தரவுகள் யார்கிட்ட இருக்கும், T N P S C இருக்கும். T N P S C பார்த்தாலே தெரியுங்க, ஒண்ணும் கிடையாது, நீங்க எதுவுமே பண்ண வேணாம், நீங்க பார்த்தாலே தெரியும். நான் வெறுமனே இங்க காணொலி மட்டும் போடலை. ஸோ சில முக்கியமான இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்டையும் நான் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஸோ அதிகாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அவங்களோட உயர்மட்ட குழுக்கள்ல யார்கிட்ட போய் சேர்க்கணுமோ அதுகிட்ட வந்து சேர்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இந்த காணொலியும் நான் திரும்ப அவங்கள்ட்டையும் வந்து ஷேர் பண்ணுவேன் டீட்டெயில்டாக. அவங்க ஏற்கனவே டீட்டெயில்டாக வாய்ஸ் நோட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம சொல்றதுல இருக்கக்கூடியதை வந்து அவங்க செக் பண்ணால் போதும். அவங்கள்ட்ட டேட்டா இருக்கு, அவங்க மதிப்பெண்களை எடுத்து அனலைஸ் பண்ணாலே போதும். எப்படி மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக வேறு வழியே கிடையாது, அவங்களே normalisation பண்ணணும். அது T N P S C பார்த்தாலே போதும். இப்போ நம்ம குரூப் ஃபோர் தேர்வுல முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குரூப் ஃபோர் தேர்வுல முறைகேடு நடந்ததுன்னு சொன்னோம் ராமேஸ்வரம் போன்ற தேர்வுகள்ல. உடனே ஒரு நூறு பேரை கூப்பிட்டாங்க, அதை செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆமா அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ திரும்பவும் நான் சொல்றேன், வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கு கண்டிப்பாக ஜென்ரல் இங்கிலீஷும் கொண்டாடணும். நீங்க தமிழ் அப்படிங்கிறது வந்து அவங்களே ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸே வந்து அந்த தமிழ் அப்படிங்கிறத தகுதி தேர்வு எழுத அவங்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஸ்கோரிங் பேப்பர்லயே வச்சீங்கன்னா அவங்களால கஷ்டம். அங்க வைக்கிறது மூலம் மட்டும் கிடையாது, குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகளை வச்சீங்க அப்படின்னா பக்காவா normalisation மெத்தடை வந்து கண்டிப்பா எம்ப்ளாய் பண்ணணும். ஏன்னா குரூப் ஃபோர்ல வந்து அதை வச்சுதான் வேலை. இங்க வந்து இது prelims குவாலிஃபை ஆகிறதுக்கு. ஸோ அதனால இது வந்து போன குரூப் டூ டூ ஏல ஜஸ்ட் மிஸ் பண்ணவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பா இந்த இடம் நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது இப்படி ஒரு இடி விழுந்தா என்ன ஆகும்? அதனால கண்டிப்பாக normalisation தேவை. normalisation வைக்காம இந்த group two two A results போட்டாங்கன்னா இதை விட ஒரு சமூக அநீதி, இதுதான் ஒரு தேர்வுகளுக்கு அழைக்கப்படும் மிகப்பெரிய சமூக அநீதியாகும். இது வந்து தேர்வுகளோட உரிமை. நீங்க பண்ணணும். நீங்க வந்து பாத்தீங்க எல்லாரும் இந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதை கேட்டு நீங்க வந்து இதை வந்து நீங்களே செக் பண்ணுங்க, செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து சிஎம் செல்லுக்கு எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெக்வஸ்ட் கொடுங்க. அவங்களுக்கு தெரியணும், அரசின் கவனத்திற்கு இதை கொண்டு வரணும், அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு செல்லுங்க, அரசியல்வாதிகள் அமைச்சர்கள் கவனத்திற்கு உங்களால முடிந்தால் கொண்டு செல்லுங்க. நாங்களும் கொண்டு செல்றோம். அது சம்பந்தமா ஆர்கனைசேஷன் எங்களுடைய அமைப்பு மூலமாகவும் கொண்டு செல்ல இருக்கிறோம். தேர்வர்கள் பூ கூட்டமைப்பு இருக்குல்ல, அது சார்பாகவும் இதை பத்தி பேச இருக்கிறோம். எந்த புத்தகத்திலிருந்து போட்டித் தேர்வுக்காக நீங்க கேள்விகள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் T N P S C கேட்டுட்டு இதை வந்து டீவியேட் பண்ணாம இதை மட்டும் normalisation நமக்கு தேவை, சரிங்களா? normalisation நமக்கு தேவை அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸோ அடுத்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா மெயின் எக்ஸாமினேஷன்ஸ். இந்த குரூப் டூ மெயின் எக்ஸாமினேஷனை ஒழுங்கா திருத்தணும். தமிழ் மீடியத்தில் போடுறவங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன போடுறீங்களோ அதே அளவுக்கு மதிப்பெண் போடணும். உங்களை அதிகமாலாம் போட சொல்லி கேட்கல. அதுக்கப்புறம் group two A, group two A வந்து அப்ஜெக்டிவ் மெயின்ஸ். இங்கே வந்து இதை வச்சுதான் வேலையே. அப்போ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இங்கிலீஷ் இருக்கு, இங்கிலீஷ் கிராமர் இருக்கு, தமிழ்ல இலக்கணம் இருக்கு. இலக்கணத்தை தான் தான் பெரிய ஆள்னு நினைச்சிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஐயாக்களும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர டஃபா கேட்டுட்டு அதே வந்து இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப ஈஸியா இலக்கணத்தை இங்கிலீஷ்ல ரொம்ப பெரிய ரொம்ப டஃபாலாம் கேட்க முடியாது. தமிழ்ல எப்படி வேணாலும் கேட்கலாம். நீங்க இங்கிலீஷ்லையும் கேட்கலாம், ஆனா அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. தமிழ்ல ரொம்ப அதிகமா டஃபா தான் கேட்பாங்க. ஏன்னா மெயின் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற பில்டப்போட தான் கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் ஷர்ட்ட சொல்லுவாங்க. அப்போ அங்கேயும் கண்டிப்பாக normalisation வேணும். நல்லா புரிஞ்சுங்க, நான் வந்து கேட்கறது வந்து வெறும் prelims மட்டும் கிடையாது. prelims கண்டிப்பாக normalisation வேணும், மெயின்ஸுக்கும் கண்டிப்பாக normalisation வேணும். ஏன்னா கண்டிப்பாக ரெண்டுமே ஒரே மாதிரி ஸ்டாண்டர்ட் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி யாராலையும் பண்ண முடியாது.
அதை முத புரிஞ்சுக்கணும். So we want normalisation for both prelims as well as mains. So நன்றி. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்குரிய கமெண்ட் இதெல்லாம் இது இருந்ததுனாலும் உங்களுக்கு கீழே பண்ணுங்க. அதுக்கு தனியாகவே நான் ஒரு கமெண்ட்டை பேஸ் பண்ணி நான் வீடியோ போடுறேன். அடுத்து இந்த குரூப் ஒன், இந்த குரூப் ஒன் எக்ஸாமினேஷன்ல நடந்த கொஞ்சம் குளறுபடிகள் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்ல, அதுல சரியாக அந்த, ஏன்னா இந்த ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹாரிசான்டல் ரிசர்வேஷன், ஸோ இதை வந்து ஒழுங்காவே இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது. ஃபைனல் ரிசல்ட்ஸ்ல பண்ணிடுறாங்க. பட் நிறைய பேர் வந்து மெயின்ஸ் போறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம்மா இருக்கட்டும் அல்லது வந்து விமனா இருக்கட்டும், இது இவங்க போறாங்க. ஸோ இதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுவும் பண்றதில்ல. அதனால சில பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே நீங்க வந்து நீதிமன்றத்தை நாடினால் உங்களுக்கு வந்து மெயின்ஸ் எழுதுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது சம்பந்தமா ஒரு வீடியோ வந்து அடுத்து நான் போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, பாருங்க. நன்றி. So we want normalisation for both prelims and mains. இது வந்து ரொம்ப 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 முக்கியங்க. இதனுடைய இதை இதோட விளைவுகள் வந்து உங்களுக்கு இப்போ தெரியல. நான் ஏற்கனவே வந்து நிறைய அனலைஸ் பண்ணது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்த டேட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போல் சர்வே, எல்லா இடத்துலையும் பார்த்த சர்வே, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் பர்சன்டேஜ் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸும் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க. ஸோ அதில் வித்தியாசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கெப்பாசிட்டி உள்ள ரெண்டு பேரோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஐந்து டு பத்து கேள்விகள் வித்தியாசம் வருது. ஸோ இது வந்து ரொம்ப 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 சீரியஸான இஷ்யூ. ஸோ அதனால normalisation இல்லாம இந்த group two A prelims results போடக்கூடாது. அப்படி அப்படி பண்ணாம போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக normalisation வந்து கண்டிப்பாக கோர்ட்டு வந்து பண்ண சொல்லும். ஓகே, இதுதான் சமூக நீதி. நன்றி.